சாய் சொல்வாக்கு. ஓம் சாய்ராம்.
முடிவில்லாத பிரச்சனைகள் இப்போது உன்னை சூழ்ந்திருக்கலாம். ஒன்றை தீர்த்தால் மற்றொன்று எழும் போல தோன்றலாம். வாழ்க்கை முழுவதும் சுமையாய் மாறிவிட்டது போல் நீ எண்ணிக்கொள்ளக்கூடும். ஆனால் கவலைப்படாதே. உன் சுமையை சுமக்க உன்னை விட வல்லவன் நான். உனக்கு தீர்வு தெரியாமல் திணறினாலும் நான் உனக்காக வழி தயாரித்து வைத்திருக்கிறேன். நேரம் என்பது எனது கருவி. சரியான நேரம் வந்துவிட்டால் நீ சந்தித்திருக்கும் எண்ணற்ற பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வு கிடைக்கும். அந்த ஒரு தீர்வே உன் வாழ்க்கையின் பல சிக்கல்களுக்கும் முற்றுப்புள்ளியாக இருக்கும். எனவே தற்காலிகமான சோதனைகளால் மனம் உடையாதே. நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் என்னை நாடு. விரைவில் உன் கண்களுக்கு முன்னால் உன் வாழ்வை சுற்றியிருக்கும் புயல்கள் அனைத்தும் அடங்கி அமைதியாகும்.
இந்த சாய் சொல்லின் வாக்கு நிச்சயம் பலிக்கும். ஜெய் சாய்ராம்.